சிக்கன் வாங்கினா சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் ரோஸ்ட் இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். முக்கியமாக இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் வந்து சிக்கன் குழம்பு ஆப்டாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பட்டர் சிக்கன் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உலகத்திலேயே சிறந்த உணவில் 5வது இடம் இந்த பட்டர் சிக்கனுக்கு தான் கிடச்சிருக்கு. அப்படி என்ன இதில் டேஸ்ட் இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள். அப்போ தான் அடுத்து வரப்போகிற நிறைய ரெசிபிஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, வாங்க ரெசிபிக்கு போகலாமா? 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். முதல்ல இதை வந்து மசாலா போட்டு ஊற வச்சுக்கணும். மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க, புளிக்காமல் இருக்கணும். ஒரு லெமன் பிழிஞ்சி ஜூஸையும் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இதில் நான் சொன்ன மசாலாலாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வேறு என்னென்ன மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா இதெல்லாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1 மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் பட்டர் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 10 பூண்டு பல், கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூளும் தனி மிளகாய் தூள், வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இன்னொன்று வந்து என்னென்னா, இதை அப்படியே சும்மா வதக்காமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வதக்கணும்னா நல்லா இன்னும் சாஃப்டாக வதங்கி வரும். அதுக்காக 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம். இந்த பட்டர் சிக்கனுக்கு வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி கொடுக்கறதே இந்த கிரேவி தான். ஸோ நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் முந்திரியும் சேர்த்துட்டு லேசாக வதக்கிட்டு ஆற வச்சு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அந்த வெங்காயம், தக்காளி, முந்திரி எதுவுமே தெரியக்கூடாது. அப்போ தான் வந்து நமக்கு நல்ல க்ரீமியாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் பட்டர் சேர்த்துக்கோங்க. இது வந்து மெயினாக பட்டர் சிக்கன் அப்படிங்கிறதுனால பட்டர் கொஞ்சம் கூட தான் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அந்த மசாலாவில் ஊற வச்ச சிக்கனை ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு பீஸாக வந்து நான் ஸ்லோ குக்கிங் பண்ணி தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஆயிலில் வேணாலும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏர் ஃப்ரையரில் வச்சு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு தீயை நல்ல மிதமாக குறைச்சி வச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு சிக்கன் பீஸாக நல்லா ஸ்லோ குக்கிங்கில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கடாயில் வந்துட்டு பட்டர் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் கொஞ்சம் அதிகமாக தான் இந்த டிஷ்ஷுக்கு தேவைப்படும். ஸோ பட்டரில் வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ்லாம் பண்ணாதீங்க. அதிகமாக சேர்த்தாதான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டர் நல்லா உருகுனதுக்கு அப்புறம் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவிக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அடுத்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, முந்திரி இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாம். சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதில் வந்து இருக்கிற மசாலா கொஞ்சம் மிச்சம் இருந்ததுனால அதையும் சேர்த்துக்கிறேன். ஃப்ரை பண்ண சிக்கனையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப நேரம் சிக்கன் வேகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மசாலால ஊறி சிக்கன் இன்னும் நல்லா ஜூஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சா போதும். இந்த 5 நிமிஷம் கேப்பில் அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா மசாலாலாம் அடியில் போய் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்ல க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடைசியில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க, ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் இதோட டேஸ்ட்டே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இதை வந்து சூடாக பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, நான், சப்பாத்தி, பரோட்டா, தந்தூரி ரொட்டி, சாதம் எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உலகத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் இந்த பட்டர் சிக்கன் 5வது இடத்துல இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா குறைஞ்சது 500 ரூபாய், 600 ரூபாயிலேருந்து ஏன் 700 ரூபாய் கூட ஆகலாம். இதை பார்த்த உடனே வெண்ணெய் மாதிரி நம்ம மனசு அப்படியே உருகிடும் சாப்பிடணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் நீங்கள் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறீங்க, அதுக்கு ப்ராப்பரான தமிழ் வாய்ஸ் ஓவர் வேணும், இல்லை brand promotion, product promotion, work promotion எதுவாக இருந்தாலும் சரி, பெய்ட் ப்ரமோஷன் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு DM பண்ணுங்க. சிக்கனில் உங்களோட ஃபேவரட் டிஷ் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரெசிபியை இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. வெளியில போய் சாப்பிட்ருப்பீங்க, வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. ரெசிபி பிடிச்சா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.